الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين ولا عدوان إلا على الظالمين. أما بعد. அளவற்றல்லாலும் நிகற்றன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உரிதாகட்டும். ஸலவாத்தும் சலாமும் எம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்திஸீன்கள் மற்றும் எங்கள் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தஆலா நம்மீது அருள் இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்த வண்ணமாக, அவன் கடமையாக்கிய நோன்பை நோற்ற வண்ணமாக மற்றும் இதர அமல்களை செய்த வண்ணமாக அல்லாஹுடைய அருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் நாடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அதே தருணத்தில் நாம் அவனுடைய மார்க்கத்தை பற்றி, குறிப்பாக அவனுடைய கலாமை பற்றி, அவனுடைய திருமறையை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் இங்கு இணையதளத்தில் சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த அமலுக்கும் ஏனைய எல்லா அமலுக்கும் ஈருலகிலும் சிறந்த கூலியை கொடுத்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக அல்லமனி அல் உஷ்ருல் அஹீர் என்று சொல்லக்கூடிய புத்தகம், சூரா உடைய குர்ஆனுடைய கடைசி 3 ஜுஸ்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தவை, இதனுடைய தொடர்ச்சியாக பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய சூரா சூரத்துல் ஜின். சூரத்துல் ஜின் சூரா மக்கியாவாக இருக்கின்றது, மக்காவில் இறக்கப்பட்டதாக இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட 28 ஆயத்துக்கள் உள்ளன. இந்த சூராவுடைய இறங்கிய காரணம், பர்பஸ் ஆஃப் ரெவலேஷன் என்று கூறுவோம், இறங்கிய காரணம் சபபு நுசூல் என்று கூறுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்காவ் கடை வீதிக்கு சென்ற நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், அங்கு திஹாமா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு அடையும் பொழுது ஃபஜ்ருடைய தொழுகை தொழக்கூடிய நேரம் ஏற்பட்டது. ஃபஜ்ருடைய தொழுகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூறாக்களை ஓதினார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்து கடக்கக்கூடிய ஜின்கள் அவர்கள் அந்த குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை செவிப்படுத்தினார்கள், கேட்டார்கள். பிறகு அங்கு சில நேரம் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய குர்ஆனை கேட்ட பிறகு அவர்கள் எதற்காக வானம் முழுமையாக பாதுகாக்கப்பட்டதோ அந்த காரணத்தை, அந்த ரீசனை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஏனென்றால் அதற்கு முன்னால் மேலே வானத்திற்கு மேல் சென்று உட்கார்ந்து அவர்கள் சில விஷயங்களை கேட்டுக்கொண்டு, வானவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டு இங்கு சூனியவாதி மற்றும் ஜோசியவாதிகளுக்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்துவார்கள் சில விஷயத்தை. இப்போ இந்த சூனியவாதிகள் அதில் கிட்டத்தட்ட 90க்கும் அதிகப்படிய பொய்களை சேர்த்து மக்களை ஏமாற்றுவார்கள். அப்ப அவர்கள் மேலே செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. எந்த காரணம் என்று அவர்கள் உலகம் இந்த பூமியை சுற்றி வரும் பொழுது குர்ஆன் ஓதக்கூடிய இந்த தருணத்தை அவர்கள் அடைந்தவுடனே அறிந்து கொண்டார்கள். ஆஹா, இந்த நபி அனுப்பப்பட்ட இந்த இதற்காக தான் மற்றும் குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த இதற்காக தான் வானங்கள் பாதுகாக்கப்பட்டன என்று அவர்கள் அறிந்து கொண்டு குர்ஆனை கேட்டார்கள், அதில் ஈமானும் கொண்டார்கள். இந்த சூரா நாம் பெறக்கூடிய படிப்பினை, நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை என்ன அன்புக்குரியவர்களே? முதல் விஷயம், நாம் குர்ஆனை ஓதுகின்றோம். நம்முடைய குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக குர்ஆனுக்கு நேரத்தை ஒதுக்குகின்றோம். அது மட்டுமல்ல, மற்ற நாட்களில் நாம் குர்ஆனை ஓதுகின்றோம். என்ன நாம் ஓதக்கூடிய அந்த குர்ஆன், நாம் செவிப்படுத்தக்கூடிய அந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தை மாற்றியதா, நம்முடைய உள்ளத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதா என்று நாம் நினைக்க வேண்டும். இரண்டால், இதில் இருக்கக்கூடிய ஹிதாயத்தும் அதில் இருக்கக்கூடிய நேர்வழியை பற்றியும் சொல்லக்கூடிய இந்த குர்ஆன் திருமறை ஜின்களுடைய வாழ்க்கையை மாற்றியது. ஜின்கள் அவர்கள் ஒரே ஒரு மஜ்லிஸில், ஒரே அமர்வில் அவர்கள் உட்கார்ந்ததுனால, அல்லாஹுடைய அந்த குர்ஆனையும் கலாமையும் கேட்டதுனால அவர்களுடைய வாழ்க்கை மாறியது. அவருடைய உள்ளத்தில் இந்த உபதேசம் பதிந்தது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதை அவர்கள் உணர்ந்தார்கள். இப்ப முதல் ஆயத் மற்றும் இரண்டாவது ஆயத்தில் இதுதான் சொல்லப்பட்டது. ஆக ஜின்கள் குர்ஆனை ஒரு முறை ஓதியோடைய அவர்கள் கேட்டவுடனே அவருடைய வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்பட்டதே. என்ன, நாம் நாளன்று நாம் குர்ஆனை ஓதுகின்றோம், நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்றதா? நம்முடைய கல்விலும் நம்முடைய இதயத்திலும் உள்ளத்திலும் ஏதாவது ஒரு திருப்புமுனை ஏற்படுகின்றதா என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். இது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கின்றது.
ஆக ஜின்கள் இந்த விஷயத்தை, இந்த குர்ஆனை கேட்ட உடனே அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம், அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், அந்த உபதேசத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு அளவுக்கு நம்முடைய திருக்குர்ஆன் ஓதக்கூடிய இந்த கிராஅத்து, ஓத கேட்கக்கூடிய குர்ஆனுடைய செவி இது நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றது என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, இந்த சூரா நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை, என்ன நிலை இருக்கட்டும், எங்கு நாம் சென்றாலும், இந்த பூமியில் எந்த ஓரத்தில் சென்றாலும் நாம் பாதுகாவல் தேடுவது என்பது அல்லாஹ்விடம் மட்டும்தான் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். வேறு யாரிடம் நாம் பாதுகாவல் தேடக்கூடாது. ஏனென்றால் குஃபார்கள், காஃபிர்கள், இஸ்லாத்தை நிராகரித்த மற்றும் மக்காவில் வாழ்ந்த காஃபிர்களுடைய நிலைமை எப்படி என்றால், அவர்கள் ஒவ்வொரு இடத்திற்கு செல்லும் பொழுது எல்லாம், மலை ஓரத்தில் செல்லட்டும் அல்லது சில பாலைவனத்தில் செல்லும் பொழுது அங்கிருக்கக்கூடிய ஜின்களிடம் பாதுகாவல் தேடுவார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஜின்களிடம் பாதுகாவல் தேடும் பொழுது அந்த ஜின்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த சிரமத்தை அவர்கள் இன்னும் அதிகப்படுத்துவார்கள். மனிதர்களுக்கு சிரமத்தை செய்வதில் இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வார்கள். மமது அவர்களுக்கு வந்துவிடும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இங்கு ஒரு விஷயத்தை நான் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு ஆன்மீக சக்தியை அதிகமாக கொடுத்திருக்கின்றான். அதற்கு ஸ்பிரிச்சுவல் பவர் என்று நாம் கூறலாம். ஆக அந்த ரூஹானி பவர் என்பது ஆன்மீக சக்தி அல்லாஹு தஆலா நமக்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றான். இந்த ஆன்மீக சக்தியை கொண்டு, இந்த ஸ்பிரிச்சுவல் பவரை கொண்டு எதை வேண்டுமென்றாலும் நாம அதை நாம் கண்ட்ரோலில் கொண்டு வரலாம். அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் ஜின்களை கண்ட்ரோலில் கொண்டு வராதீர்கள் என்று தடுத்தார்கள். அல்லாஹு தஆலா ஜின்களுக்கு பிசிக்கல் பவரை அதிகமாக கொடுத்திருக்கின்றான். அவர்களுடைய தோற்றம் அவர்கள் அல்லாஹு தஆலா அவ்வளவு பலமாகவும் சக்தியும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் இந்த மனிதனோ அவன் இந்த ஜின்களுக்கு முன்னால் தன்னுடைய பலவீனத்தை அவன் காட்டும் பொழுது அல்லது அவர்களிடம் பாதுகாப்பு தேடும் பொழுது ஜின்கள் அவர்கள் மனிதர்களுக்கு சிரமப்படுத்தக்கூடிய விஷயத்தில் அதிகப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆக எந்த படைப்பினம் நமக்கு சிரமம் கொடுத்தாலும் சரி, எந்த இடத்தில் நாம் சென்றாலும் சரி, நாம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்த துஆ, அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். நாம் எந்த ஊருக்கு சென்றாலும், எந்த நாட்டுக்கு சென்றாலும், எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, நாம் இந்த துஆவை நாம் ஒரு புதிய இடத்திற்கு செல்கின்றோம் அல்லது நாம் அஞ்சக்கூடிய ஒரு இடத்திற்கு செல்கின்றோம் என்றால் நாம் இந்த துஆவை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹுடைய பாதுகாவல் தேடக்கூடிய இந்த துஆவாக இருக்கின்றது. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். ஆக இரண்டாவது உபதேசம், என்ன நிலை இருக்கட்டும் அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் பாதுகாவல் தேட வேண்டும். அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைத்து விட்டது என்றால் யாரும் நமக்கு சிரமத்தையோ அல்லது தீண்டோ தீண்ட முடியாது.
மூன்றாவது நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை இந்த சூறாவில், அல்லாஹு தாலாவிடம் நாம் பேசும் பொழுது அல்லது அல்லாஹு தாலாவை பற்றி நாம் பேசும் பொழுது நாம் அதபுடனும் மரபுடனும் நாம் பேச வேண்டும். ஒழுக்கமான முறையில் நம் அல்லாஹை பற்றி நாம் பேச வேண்டும். இந்த சூறாவில் 10வது ஆயத்தில் நாம் பார்ப்போம். குறிப்பாக அரபி மொழி தெரிந்தவர்களுக்கு அல்லது கொஞ்சம் அரபி மொழி தெரிந்திருந்தால் இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை உணர்வார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், ஜின்கள் கூறினார்கள், வ அன்னா லா நத்ரி அஷர்ருன் உரீத பிமன் ஃபில் அர்தி அம் அராத பிஹிம் ரப்புஹும் ரஷதா. நமக்கு தெரியாது, அஷர்ருன் உரீத பிமன் ஃபில் அர்தி, உலகத்தில் இந்த பூமியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு தீங்கு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டப்பட்டதா வானத்தில், அல்லது அவர்களுடைய இரட்சகன், இந்த பூமியில் வாழக்கூடியவர்களுடைய இரட்சகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக ஒரு இந்த வானத்தை வந்து பந்தோபஸ்து செய்திருக்கின்றானா என்று தெரியவில்லை என்று கூறினாங்க. அப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இந்த ஜின் தீங்கை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹுடைய பெயரை அங்கு சுட்டி காட்டவில்லை. மாறாக அங்கு ஃபேலுல் மஜ்ஹூல் என்று சொல்லக்கூடிய அந்த செய்யக்கூடியவரை பற்றி அங்கு மறைத்துவிட்டு உரீத என்று சொல்லப்பட்டது, நாடப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அதுவே ஒரு ஹைரையும் நலனையும் நாட வேண்டும், நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று வரும் பொழுது அங்கு இரட்சகன் ரப்புல் ஆலமீனை பற்றி அங்கு கூறப்பட்டது. அராத பிஹிம் ரப்புஹும் ரஷதா, அவருடைய இறைவன் அவருக்கு நேர்வழியை காட்டினான். ஆக இந்த விஷயத்தில் நாம் அல்லாஹை பற்றி நாம் பேசும் பொழுது அல்லாஹ் அந்த அதபும் அந்த ஒழுக்கம் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகின்றது. ஜின்களே இவ்வளவு முஃமின்களான ஜின்கள் அல்லாஹை பற்றி இப்படி கூறியிருக்கும் பொழுது நாம் இதே போல நாம் செய்து கொள்ள வேண்டும். தீங்கு என்பது அல்லாஹு தாலாவின் பக்கம்தான். அல்லாஹ் நலனும் தீங்கும் அனைத்துமே நல்லது கெட்டது அல்லாஹ்வின் தரப்பில் தான் வருகின்றது. ஆனால் அதை நாம அல்லாஹ்வின் பக்கம் நாம அதை சுற்றி காட்டும் பொழுது ஷர் தீங்கை பற்றி, ஏனென்றால் நாமும் பாவம் செய்கின்றோம், நம்முடைய பாவம் செய்யக்கூடிய வேலையினாலே நமக்கு கிடைக்கக்கூடிய விளைவு, அதனால அல்லாஹின் பக்கம் அங்கு சுற்றி காட்ட இங்கே படவில்லை. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நான்காவது, இந்த சூரா நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம் 26 மற்றும் 27வது ஆயத்து, ஆலிமுல் கைபி ஃபலா யுத்ஹிரு அலா கைபிஹி அஹதா இல்லா மன் இர்ததா மிர் ரசூலின். ஒட்டுமொத்த மறைவான விஷயம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மறைவான அனைத்து விஷயத்தையும் அறியக்கூடியவன் யார் என்றார், அது ஒரே ஒரு வார்த்தை, அல்லாஹ் தான்.
அல்லாஹை தவிர வேறு யாரும் மறைவான விஷயத்தை அறிய மாட்டார். அது எவ்வளவு பெரிய வானவராக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய அந்தஸ்துடைய நபியாக இருக்கட்டும், அல்லாஹ்வை தவிர இல்முல் கைப், ஆலிமுல் கைப் என்பவன், மறைவான விஷயத்தை அறியக்கூடியவன் யாரும் இல்லை என்று நாம இந்த ஆயத்து நமக்கு படிப்பினை தருகின்றது. ஆக இங்க சூனியவாதிகள், மெஜிஷியன்ஸ் மற்றும் குறிப்பாக கைரேகை பார்த்து அல்லது ஜோசியத்தை பார்க்கக்கூடியவர்கள், ராசி பலனை சொல்லக்கூடியவர்கள், வரக்கூடிய உங்களுடைய வாழ்வில் இது சுகம், இந்த சுகங்கள் ஏற்படும், இந்தந்த பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லக்கூடியது என்பது இது அனைத்துமே பொய்யானதாக இருக்கின்றது. ஆகையால் தான் மார்க்கம் சூனியவாதியிடம் செல்வதோ அல்லது கைரேகை மற்றும் ஜோசியம் பார்ப்பதோ அல்லது ஜோசியத்தை பற்றி ஏற்பட வரக்கூடிய பேப்பரோ அல்லது சேனல்ஸோ அல்லது ஆப்போ இந்த விஷயங்களுக்கு விலகிக் கொள்ளுங்கள் என்று நம்மை அச்சைமூட்டி இருக்கின்றது மார்க்கம். இதை ஏனென்றால் இவர்கள் வாதாடக்கூடிய விஷயம் என்ன? மறைவான விஷயத்தை அறியக்கூடியவர்கள் என்று கூறுகின்றார்கள். ஃபியூச்சரை பற்றி சொல்லக்கூடியவர்கள் என்று அவர்கள் தங்களை அவர்கள் செய்து கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் உண்மையாக அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியக்கூடியவன். ஏனென்றால் எவர் ஒருவர் மறைவான விஷயத்தை நான் அறிவேன் என்று கூறுகின்றானோ அவன் அல்லாஹ்வுக்கு நிராகரித்து விட்டான், அவன் குஃப்ரு செய்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே அந்த தன்மை இல்லை என்றால் அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் யாருக்கு அந்த தன்மை இருக்கும் என்று நாம் அறிந்து கொண்டு நாம் ஏமாற்றத்திலிருந்து நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஈமானையும் நாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய செல்வத்தையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஐந்தாவது நமக்கு கற்றுத்தரக்கூடிய படிப்பினை இந்த சூரா 28வது ஆயத்து வஅஹாத பிமா லதைஹிம். எப்பொழுதெல்லாம் இந்த சூராவுடைய இந்த ஆயத்தை நான் படிக்கின்றேனோ அனைத்து விஷயத்தையும் அவன் சூழ்ந்திருக்கின்றான், அனைத்துமே அறியக்கூடியவன், துள்ளி விவரத்தையும் அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியக்கூடியவன் என்று இங்கு சொல்லப்படுகின்றதே. இந்த நிலையில் நமக்கு நாம் பெறக்கூடிய படிப்பினை, அல்லாஹ் என்னுடைய சொல்களையும் என்னுடைய செயல்களையும் அவன் கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றான். அவன் பாராமுகமாக இல்லை, அவன் அனைத்துமே கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஆக அவனுக்கு மாறு செய்வதிலிருந்து நாம அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் எங்கு சென்றாலும் அல்லாஹ்வை நாம இயலாமாக நாம ஆக்க முடியாது. அல்லாஹு தஆலா ஆற்றல் மிக்கவன். அவன் இந்த உலகத்தில் நாம் எந்த ஓரத்தில் சென்றாலும் சரி அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் ஓடி ஒளிந்தாலும் சரி அல்லாஹு தஆலா அனைத்து விஷயம் அறியக்கூடியவன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றான், கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்று நாம் நம்மை பதப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு சூரத்துல் முஸம்மில். சூரத்துல் முஸம்மில் 73வது சூறாவாக இருக்கின்றது. இதுவும் மக்காவில் இறக்கப்பட்ட சூரா. இதில் கிட்டத்தட்ட 20 ஆயத்துகள் உள்ளன. இந்த சூரத்துல் முஸம்மில், முஸம்மில் என்பது நாம் அறிவோம், போர்வையை போர்த்தக்கூடியவருக்கு சொல்லப்படுவது முஸம்மில். இந்த சூரத்துல் முஸம்மில் நமக்கு என்ன கற்றுத் தருகின்றது? முதல் விஷயம், நாம் நம்முடைய இரண்டாவது ஆயத்தில், சூரத்துல் முஸம்மிலுடைய இரண்டாவது ஆயத்து, குமில் லைல இல்லா கலீலா, இரவில் நின்று சொற்ப ஒரு சில நேரத்தில் நின்று தொழுவாயாக என்று சொல்லப்படுகின்றது. ஆக நம்மை நாம் இபாதத்து மற்றும் வணக்க வழிபாட்டில் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரவில் எழுந்து தொழுவது என்பது, தஹஜ்ஜுடைய தொழுகையை பேணுவது என்பது, இது சாலிஹீன்கள் நல்லோர்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தது. இந்த சமுதாயத்திலும் சரி, இதற்கு முன்னால் இருந்த சமுதாயத்திலும் சரி, தஹஜ்ஜுடைய தொழுகையை அவர்கள் நல்லோர்கள் பேணி காக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் இந்த தஹஜ்ஜுடைய இரவு தொழுகைதான் நிற்கக்கூடிய இந்த நிலைதான் நம்முடைய நஃப்ஸை சுத்தப்படுத்துகின்றது மற்றும் நம்முடைய நஃப்ஸை மார்க்கத்தில் நிலையாக வைக்கின்றது. நாம் தஹஜ்ஜுதை தொழுவதினால் ஒன்று அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கின்றது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு நாம் கிடைக்கின்றது. அதற்கு பிறகு அதை தவிர நம்முடைய நஃப்ஸை நாம் சுத்தப்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளத்தை நாம் அலச வேண்டும் என்றால், சீர்படுத்த வேண்டும் என்றால் அது அந்த இரவில்தான். அதே போல நம்முடைய நஃப்ஸை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதே போல அதுவும் தஹஜ்ஜுடைய தொழுவதினால் தான் நமக்கு உறுதி ஆகின்றது. ஆக நம்மை ரமதான் மட்டுமல்ல, ரமதானை தவிர மற்ற நாட்களில் நாம் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை நாம் பேணுதலாக தொழுக வேண்டும். ஏனென்றால் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான், அது குறைவாக இருந்தாலும் சரியே. ஆக சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடியவனுக்கும் இப்படி நாம ரமதானில் நாம் முடிந்தவரைக்கு நாம இரவு தொழுகையை தொழுகின்றோமோ அதே போல் அல்லாஹு தஆலா நம்மை அனைவருக்கும் நாம் மற்ற நாட்களிலும் இரவு தொழுகை தொழக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. இரண்டாவது, குர்ஆனுடைய திலாவத்தை செய்யும் பொழுது நம்மால் முடிந்த அளவுக்கு அழகான முறையிலும் சரளமான முறையிலும் ஓதுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆகையால் தான் ஒரத்திலில் குர்ஆன தர்த்தீலா என்று 4வது ஆயத்தில் சொல்லப்பட்டது. நாம் முடிந்த அளவுக்கு சிரமம் இல்லாமல், மிகவும் சிரமத்தோடு இல்லாமல் நம்ம அல்லாஹு தஆலா நமக்கு என்ன மனனம் செய்து வைத்து கொடுத்திருக்கணும் அல்லது நாம் எவ்வளவு அழகாக ஓத முடியுமோ அந்த அளவுக்கு நாம ஓத வேண்டும். அதை விட்டு ரொம்ப சிரமப்படுத்திக் கொண்டு, தன்னுடைய நஃப்ஸுக்கும் சிரமப்படுத்திக் கொண்டு ஓதுவது என்பது அது வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. குறிப்பாக ஈஜிப்டுடைய ஓதக்கூடிய அந்த முறை என்பது ரொம்ப ராகத்துடன் இழுத்து செய்வது என்பது இது உலமாக்கள் வெறுக்கின்றார்கள். நாம சரளமாக சாதாரணமாக நல்ல வார்த்தை, நல்ல சப்தத்தை கொண்டு ஓதுவது என்பது வலியுறுத்தப்பட்டதாக இருக்கின்றது. ஆக ஓதும் பொழுதும் அதே போல திலாவத் செய்யும் பொழுது, குர்ஆனை திலாவத் செய்யும் பொழுது நமக்கு மிக முக்கியமானது அதை சிந்திக்க வேண்டும். அந்த குர்ஆனுடைய ஆயத்தில் என்ன சொல்லுகின்றது, எனக்கு என்ன ஒரு லெட்டர் மெசேஜ் இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து நாம் அதை படிக்க வேண்டும். நம்முடைய உறவினர்கள் யாராவது நாம் விரும்பக்கூடியவர்கள் நமக்கு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல செய்து விடுகின்றோம் என்றால் அதை புரியாத நிலையில் நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றோமோ, புரியாதவை அதை புரிந்து கொள்ளாதவரை அதை நாம் விடமாட்டோமோ, அதே போல நாம குர்ஆனை நாம் ஓதும் பொழுது இது அல்லாஹ்வின் தரப்பில் நமக்கு வந்த ஒரு மெசேஜ், இதில் நமக்கு ஒரு நலனை இருக்கின்றது, அதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் சிந்தித்து அதை ஓத வேண்டும். மூன்றாவது உபதேசம் இந்த சூரா நமக்கு கற்றுக் கொடுப்பது 10வது ஆயத்தில் வஸ்பிர் அலா மா யகூலூன, நபியே உங்கள் மீது அவதூறு சுமத்துவதும் அவர்கள் உங்களை பற்றி தவறாக பேசுவதும் உங்களை பற்றி தவறாக விமர்சிப்பதும் இதை அனைத்துமே நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் பொறுமையுடன் இருங்கள். மார்க்கத்தில் மார்க்க பணி செய்யும் பொழுது நீங்கள் அதில் பொறுமையுடன் இருங்கள் என்று இந்த ஆயத்தில் சொல்லப்படுகின்றது. அப்போ நாம் அனைவருக்கும் இந்த ஆயத்தில் கொடுக்கக்கூடிய படிப்பினை தாஇ என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தை நாம் எத்தி வைக்கின்றோம் என்றால், குறிப்பாக நம்முடைய நப்சை நாம் பொறுமையில் நாம் அதை ட்ரெயின் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் ஒருவருக்கு எத்தி வைக்கின்றோம் என்றால் உபதேசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அவசியம் கிடையாது. அப்போ சிரமங்கள் ஏற்படும், அல்லது அவர்கள் சில கடுமையான வார்த்தைகள் பேசுவார்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அந்த நேரத்தில் நாம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். வரக்கூடிய சிரமத்தை நாம் பொறுமையுடன் அதை கையாள வேண்டும். அதற்காக தான் சொல்லப்பட்டது எதுவரை என்றால் வஹ்ஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, இல்லையா ரொம்ப சிரமமான இருக்கு, சரி நீங்கள் விலகி இருந்துருங்க, நீங்க அந்த நேரத்துல நீங்க விலகி இருந்திருங்க, அவங்களை தண்டனையோ அல்லது திட்டுவதோ ஏசுவதோ இல்லாமல் நீங்கள் விலகி இருந்து விடுங்கள் என்று இங்கு உபதேசம் செய்யப்படுகின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நாம் மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அதனால் நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் வரும் பொழுது அதை நாம் பொருட்படுத்தக்கூடாது. நான்காவது படிப்பினை நமக்கு கிடைப்பது பெற்றோர்கள், குறிப்பாக தகப்பனாக இருக்கக்கூடிய, தந்தையாக இருக்கக்கூடியவருடைய கண்ணியத்தை, அவருடைய அந்தஸ்தை நாம் உணர வேண்டும். குழந்தைகள் தகப்பன் இருக்கின்றார்கள் என்றால், தந்தை இருக்கின்றார் என்றால் அவருடைய அந்தஸ்தை நாம கண்ணியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர் ரிஸ்குக்காக முயற்சி செய்கின்றார். தன்னுடைய உழைத்து அவர் வெளியே சென்று உழைத்து தனக்காகவும் நமக்காகவும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காகவும் அவர்கள் சென்று வெளியே அலைந்து இந்த ரிஸ்கை கொண்டு வருகின்றார் என்றால் அவர்களுடைய கண்ணியத்தை நாம பேண வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இந்த விஷயத்தை உணர வேண்டும். அதே போல நாம் முயற்சி செய்கின்றோம், நாம் பெற்றோர்களாக இருக்கும் பொழுது, நாம் ஒரு தந்தையாக இருக்கும் பொழுது இதையும் நாம் உணர வேண்டும். நாம் வெளியே சென்று ரிஸ்கை தேடுகின்றோம் என்றால் அது அல்லாஹுடைய அருளை நாம் தேடுகின்றோம். இது சூரத்துல் முஸம்மிலுடைய 20வது ஆயத்தில் சொல்லப்பட்டது. ஏன் இந்த கண்ணியம் என்றால் இந்த தந்தைக்கு அல்லாஹு தஆலா குறிப்பாக ரிஸ்கை தேடக்கூடியவர்கள், அல்லாஹுடைய ஃபஸ்லை தேடக்கூடியவர்களும், பிறகு அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாத் செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹு தஆலா சேர்த்து இந்த ஆயத்தில் கூறியிருக்கின்றார். வஆகரூன யத்ரிபூன ஃபில் அர்தி யப்தகூன மின் ஃபத்லில்லாஹ், மற்றும் சிலர் அல்லாஹுடைய ஃபத்லை தேடி உலகத்தில் அவர்கள் இந்த பூமியில் சுற்றி வருகின்றார்கள். வஆகரூன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், மற்றும் சிலர் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாத் செய்கின்றார்கள். ஆக இந்த இரண்டையும் ஒன்று சேர்த்து சொல்லப்படுது என்றால் ரிஸ்கை தேடக்கூடியவர்கள், ஹலாலான ரிஸ்கை தேடக்கூடியவர்களுடைய கண்ணியம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றார். ஆக நம்முடைய தந்தைகள் மற்றும் வெளியே சென்று அவர்கள் ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை நாம் உணர வேண்டும் மற்றும் அந்த அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். கடைசியாக இந்த சூரா நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம், எப்பொழுதெல்லாம் இந்த ஆயத்தை நான் ஓதுவேனோ, சூரத்துல் முஸம்மிலுடைய 20வது ஆயத்து, வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ், மற்றும் நீ எதுவெல்லாம் நீ முற்படுத்துகின்றாயோ, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ செய்து நல்ல அமல்களை செய்து முற்படுத்துகின்றாயோ அல்லாஹ்விடம் இது அனைத்துமே நீ அடைவாய் என்று இந்த ஆயத்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆக என்னுடைய இது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பினை என்ன? என்னுடைய காசு அல்லாஹு தாலா கொடுத்த எனக்கு செல்வத்திலிருந்து அந்த செல்வத்தை கொண்டு நான் செலவழித்து அதை முற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது, அல்லாஹ் சந்திக்கக்கூடிய அந்த நாளில், அந்த தீர்ப்பு நாளில், அந்த யௌமுல் கியாமாவில் சந்திக்கும் பொழுது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் சந்திக்கும் பொழுது சிறந்த முறையில் சந்திப்பதற்கும், அதற்கு அல்லாஹு தாலா சிறந்த முறையில் அந்த நாம் முற்படுத்திய விஷயத்தை கொடுப்பதற்காகவும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை கொண்டு நாம் செலவு செய்ய வேண்டும், அது குறைவாக இருந்தாலும் சரி. அன்புக்குரியவர்களே, நிறைய நிறைய கொடுக்க வேண்டும் என்ற அல்லாஹு தஆலா நமக்கு அதுக்கு வசதி கொடுத்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நாம வாரி வழங்கலாம். அல்ல நமக்கு அந்த வசதி இல்லை என்றால் நாம் கொடுக்கக்கூடிய காசு, நாம் கொடுக்கக்கூடிய செல்வம் குறைவாக இருந்தாலும் நம்முடைய இஹ்லாஸ் இருக்குமேயானால் அதனுடைய அந்தஸ்தும் கண்ணியமும் அல்லாஹுடைய பார்வையில் அதிகமாக இருக்கின்றது என்று எண்ணி நாம் முற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு, அது செலவாக அது நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாக இருக்கட்டும் அல்லது நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களாக இருக்கட்டும், இது அனைத்துமே அல்லாஹ்விடம் சிறந்த முறையில் நமக்கு கிடைக்கும் என்ற விஷயத்தை நாம் உணர வேண்டும் அன்புக்குரியவர்களே. அதே போல நாம் எதுவெல்லாம் முற்படுத்துகின்றோமோ அது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். நல்லது நம்ம முற்படுத்தினோம் என்றால் நமக்கு நல்லதே நமக்கு அமையும். அல்லது பாவங்களையும் அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடிய விஷயத்தை முற்படுத்தினோம் என்றால் நாம் சென்று அடையக்கூடிய விஷயம் அது நாம் சிந்திக்கக்கூடியவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் எதை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று. அல்லாஹு தஆலா நம்மை சிந்திக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி பிறகு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் இஹ்லாஸான முறையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிப்பிரகாரம் நாம் செய்வதற்காக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை கொடுக்கட்டும். மற்றும் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை கொண்டு நாம் அதிகமாக செலவு செய்வதும் அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு நம்மால் முடிந்த அளவுக்கு குறைந்தபட்சமாக இருக்கட்டும் செலவு செய்து இஹ்லாஸான முறையிலும் மகஸ்துதி மற்றும் பெருமை இல்லாமல் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடிய வண்ணமாக செலவு செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு ஆக்கியருள்வானாக. மற்றும் அல்லாஹு தஆலாவிடம் துஆ என்று கேட்டோம். அல்லாஹு தஆலா நாம் செய்த ஒவ்வொரு அமலுக்கும் மறுமையில் அவன் அல்லாஹு தஆலாவுடைய அந்த தீர்ப்பகத்தில் சிறந்த விஷயத்தை, இதைவிட சிறந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹு தஆலா அந்த பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நாம் உணர்ந்து இந்த சொல்லக்கூடிய உபதேசங்களை நம்முடைய வாழ்வில் இதை எடுத்துக்கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை செய்ய நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தல்வானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களால் முடிந்தால் நீங்கள் இந்த சூராவை திரும்பவும் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய மொழியில் நீங்கள் படித்து அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் உணர்ந்து இதில் சொல்லப்பட்ட உபதேசங்களை நம்முடைய உள்ளத்தில் வாங்குவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆக உபதேசங்கள் அதிகமாக இருந்தாலும் அதனுடைய பலன் என்பது நாம் எவ்வளவு நம்முடைய உள்ளத்தில் அதை வாங்குகின்றோம் என்றுதான். இல்லை என்றால் எந்த ஒரு அர்த்தமும் நமக்கு அந்த எவ்வளவு உபதேசங்களை கேட்டாலும் அதனுடைய தாக்கம் அல்லது அதனுடைய பலன் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படவில்லை என்றால் எந்த ஒரு புரோஜனம் கிடையாது. அல்லாஹ் நம்மை உபதேசம் கேட்கக்கூடியவர்களாகவும் அந்த உபதேசத்தை நம்முடைய வாழ்க்கையில் அதை அமல்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.